ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோரையும் அன்புடன் இன்னொரு சுவாரஸ்யமான காணொளியில் காண்றதுல மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நான் மூலாயில் ஒரு வைரவர் கோயிலில் பொங்கல் செய்து கொண்டிருக்கிறோம் எல்லாரும். அதில் தான் இதுகளை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, மோதகம் எல்லாம் அவிச்சு கொண்டிருக்கிறோம். அதை விட இங்கே பாருங்க, இங்கே மோதகமும் மோதகத்துக்கெல்லாம் இங்கே பாருங்க ஐயா எப்படி எல்லாம் வச்சு, ஐயா எப்படி மோதகம், ஐயா என்னென்ன போட்டு மோதகம் செய்கிறீங்க? ஆ, சர்க்கரை பயிறு ஏலக்காய் எல்லாம் போட்டு செய்கிறீங்களோ? ஆ, நல்லா இங்கே பாருங்க ஐயா என்ன வடிவாக மோதகம் பிடிக்கிறாருண்டு. உண்மையிலே நல்லா இருக்கு ஐயா. சரி ஐயா, நீங்களும் என்ன வடையோ செய்கிறீங்க? வடை பொறிக்க ஆயத்தமா? ஆ, வெங்காயம் எல்லாம் போட்டு பாருங்க, அங்கே வடை செய்கிறார். அப்புறம் இங்கே இப்படியே
அதில் எவ்வளோ போடுறதா அதையும் எடுத்துட்டு.
ஆ இங்கே பாருங்கோ, இங்கே தான் வடை சுடுபாடுதான். இங்கே பாருங்க, இந்த அக்கா வடை சுடுறா. அக்கா நல்ல வடை போடுறீங்க போல இருக்கேன். ரைட், கொஞ்சம் வடை கொண்டு போகலாமா லண்டனுக்கு?
ஓ, ஐயா வந்துட்டார், வந்து போனா தருவோம்.
ஆ, நன்றி நன்றி.
ஐயா.
இங்கே பார்த்தீங்களண்டா பிறகு வைரவருக்கு பாருங்கோ மடையெல்லாம் போட்டு கிராமிய விளக்கப்படி எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்கோ, நல்ல பிலாப்பழம் எல்லாம் வெட்டி வச்சிருக்குது இங்கே. இப்போ வந்து ஐயா ஐயா வணக்கம் ஐயா, London View KP சேனல்லேருந்து வந்திருக்கிறேன். என்ன பேர் ஐயா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன பேர்?
ஜெயா ஐயா.
ஆ, ஜெயா ஐயா.
ஜெயா ஐயா.
எந்த கோயிலில் இருக்கிறீங்க?
மூளை பிள்ளையார்.
மூலா பிள்ளையார் கோயிலா? மூலா பிள்ளையார் கோயில் ஐயரையும் இங்கே கண்டதில் எனக்கு சரியான சந்தோஷம். இங்கே பாருங்க, படையலுக்கெல்லாம் இப்போ இவையெல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கணும். இது வந்து மூலாயில் உள்ள ஒரு வைரவர் கோயிலில் தான் இதுகளை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். வைரவர் அருள் எல்லாருக்கும் கிடைக்க வேணுமென்று வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். இந்த காணொலியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.